இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்கிறது அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் இப்படி ஒன்றா இரண்டா ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு பாட்டு அந்த அளவிற்கு லஞ்ச லாவணியம் இன்றைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் அமைச்சராக இருந்தாலும் சரி எம்பி ஆக இருந்தாலும் சரி அந்த பணியை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய இனிய சகோதரர் அருமை சகோதரர் பாசமிக சகோதரர் ஆற்றல் மிக சகோதரர் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள் நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு கோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன் மேற்கு மண்டலத்துல எதிரிகளைக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள்